ஓசூரில் காற்று மாசு ஏற்படுத்தும் தனியார் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வெற்றிலை பாக்கு பழங்களுடன் நூதன முறையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் குடியிருப்பு வாசிகள் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காற்று மாசு ஏற்படுத்தும் தனியார் நிறுவனம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி பசுமை தாயகம் சார்பில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் நூதன முறையில் வெற்றிலை பாக்கு பழங்களுடன் சென்று மனு அளிக்கப்பட்டது. சிப்காட் 1 பகுதியில் இந்துஸ்தான் யூனியன் லிவர் என்ற தனியாருக்கு சொந்தமான நிறுவனம் இயங்கி வருகின்றது. இந்த தொழிற்சாலையை சுற்றி சின்ன எலசிகிரி மற்றும் காமராஜ் நகர் குடியிருப்போர் பகுதியில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் உள்ளன. இங்கு உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதிக்கும் வகையில் தனியார் தொழிற்சாலையை முறையாக சுத்திகரிப்பு செய்யாமல் கார்பன் துகள்கள் காற்றில் கலந்து காற்று மாசு ஏற்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக நுரையீரல் தொற்று, சுவாச பிரச்சனை, இதய கோளாறு, ஒவ்வாமை உள்ளிட்ட சுகாதார சீர்கேடு காரணமாக பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் தென்மேற்கு பருவமழை துவங்கும் போதெல்லாம் இதுபோன்ற காற்று மாசு பிரச்சனை காரணமாக கார்பன் துகள்கள் காற்றில் கலந்து சீர்கேடு ஏற்படுத்துவது குறித்து பலமுறை முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. எனவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக தனியார் நிறுவனம் மீது உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கூறி பசுமை தாயகம் சார்பில் ஏராளமான குடியிருப்பு வாசிகள் வெற்றிலை பாக்கு பழங்கள் கொண்ட தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொண்டு நூதன முறையில் மாசு கட்டுப்பாடு வாரிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். பேட்டி முனிசேகர், பசுமை தாயகம், ஓசூர். செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
முனிசேகர், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர். ஓசூரில் வந்து பார்த்திங்கன்னா சிப்காட் பகுதியில் இயங்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம், அதாவது இந்துஸ்தான் யூனிவர் லிமிடெட் ஒரு தனியார் நிறுவனம். அந்த நிறுவனத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து உரிய முறையில் வந்து சுத்திகரிப்பு செய்யாமல் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து மிகவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் காற்றை சுத்திகரிப்பு பண்ணாமலே வந்து வெளியிடுறாங்க. அதனால் வந்து அந்த பகுதியில் வெறும் கரும் படிமமாக வந்து வீடுகளில் வாங்குற வந்து கருப்பு நிற வந்து படிமம் வந்து படிஞ்சிருக்கு. இது வந்து காற்று மாசுனால வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுது, எல்லாருக்கும் தெரியும். இது வந்து சுவாச கோளாறு, இதய நோய் பிரச்சனை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. வயசானவங்களாம் நிறையா இருக்காங்க அந்த பகுதியில், அவங்களுக்கெல்லாம் வந்து சுவாச பிரச்சனைலாம் ஏற்படுது. அந்த அளவுக்கு வந்து மிக மோசமாக வந்து காற்று மாசு வந்து ஏற்படுத்துகிற இந்த இந்துஸ்தான் யூனிவர் லிமிடெட் நிறுவனம் மீது வந்து புகார் அளிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டு வாரிய மாவட்ட பொறியாளர்கிட்ட வந்து புகார் அளிச்சிருக்கோம். ஏற்கனவே இந்த புகார் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வருஷ வருஷம் தொடர்ந்து புகார் மனு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் வந்து சரியான முறையில் எடுக்கல. அதனால் வந்து இப்போ இன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு பழம் இதோட தட்டோட வச்சு அந்த புகார் மனு வந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த புகார் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறதா வந்து மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் வந்து சொல்லியிருப்பார். நடவடிக்கை எடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.